என் செல்ல குழந்தையே, உனக்கு இந்த வராகியினுடைய அருள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் உன் கண்களில் படுவேன். என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் உன்னிடத்தில் ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அவசரமாக நான் உன்னிடம் சொல்ல வந்த இந்த விஷயத்தை நீ தாமதிக்காமல் கேள். அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் காரணமில்லாமல் சொல்வது கிடையாது. நான் தேடி வந்து ஒரு விஷயத்தை, அதுவும் ஒரு உண்மையினை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குள் ஆயிரம் காரணங்கள் மறைந்திருக்கும். என் பிள்ளையே, முதலாவதாக இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை புரிந்து கொள். அம்மா எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் ஏதேனும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டு தான் செல்கின்றேன். உன்னை குழப்பிவிட வேண்டும் என்றோ, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவாக்கிவிட வேண்டும் என்றோ அம்மா வரவில்லை. நான் உன்னை தேடி வருவதற்கு காரணம் உனக்கு குழப்பத்தை கொடுப்பதற்கும் தெளிவை கொடுப்பதற்கும் அல்லாமல் நீ செய்கின்ற செயலை சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக. என் தங்கமே, குழப்பமானாலும் சரி, நல்ல தெளிவான முடிவாக இருந்தாலும் சரி, அது உன்னுடைய மனதை பொறுத்தது. நீ நல்லபடியாக நல்ல வழியில் எல்லாவற்றையும் செய்யும் பொழுது அதில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கின்ற பலன்கள் நல்லதாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த ஒரு உண்மை என்ன தெரியுமா? என் குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற உறவு ஒன்று உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரியாமல் நீயும் அவர்களிடத்தில் உண்மையான அன்பினை காட்டுவதாக நினைத்து எல்லாவற்றையும் அவர்களிடத்தில் இருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிறார்கள் என்பதனை நீ அறியாமல் இருக்கின்றாய். நீ இப்படி இருப்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கின்ற பொழுதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை நீ உணராமல் நின்று விடுகின்றாய். அது என்ன தெரியுமா? நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரையும் நல்லவர்களாக நீ நினைத்து கொள்கின்றாய். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்பொழுதுமே நம்மிடத்தில் உண்மையைத்தான் பேசுவார்கள், எந்த விஷயத்தையும் நம்மிடம் மறைக்க மாட்டார்கள் என்று கண்மூடித்தனமாக நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, எல்லோரையும் நம்பவும் கூடாது, நம்பாமல் இருக்கவும் கூடாது.
ஏன் தெரியுமா? அதிகமாக ஒருவரை நீ நம்புவதனால் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, அவர்கள் செய்தது துரோகம் என்று தெரிய வரும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே நேரத்தில் நீ நம்பாமல் சென்றால் ஒருவேளை அவர்கள் உனக்கு நல்லதற்காக மட்டுமே செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை தவறாகவும் நினைத்துவிடக்கூடாது. அதனால் ஒவ்வொருவரினுடைய நடவடிக்கைகளையும் சரியாக புரிந்து கொண்டு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமான விஷயமாகும். என் பிள்ளையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செயல்களை எல்லாம் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ அதை அப்படியே நீ பற்றிக்கொள். எந்த விஷயம் உன் மனதிற்கு சங்கடத்தை கொடுக்கின்றதோ அந்த விஷயத்தை அத்தோடு அப்படியே விட்டு விட்டு சென்றுவிடு. என் குழந்தை, இந்த மனிதர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதற்கும் நிறைய காரணங்கள் இருக்கின்றதல்லவா? மனதில் எப்பொழுதுமே தன்னோடு இருப்பவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாலும் தன்னை விட நல்லபடியாக இருந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. தான் படுகின்ற கஷ்டத்தை எல்லோரும் அனுபவிக்க வேண்டும், முடிந்தால் இதைவிட அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அடுத்தவர்கள் ஒரு நொடி சிரித்து விட்டால் அது உடனே இவர்களுக்கு மனதில் மிகப்பெரிய எரிச்சலை மூட்டி விடுகின்றது. என் தங்கமே, இன்று நான் சொல்ல வந்ததை நீ நிச்சயமாக புரிந்திருப்பாய். உடன் இருப்பவர்களின் மீது அதிகமான நம்பிக்கை வைக்காதே. நான் சொன்ன பிறகும் அவர்களை நம்புவதும் நம்பாமல் விடுவதும் உன்னுடைய பொறுப்பு. ஆனால் அவர்களை நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து கொண்டு பார். நிச்சயமாக அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்றங்களை நீ புரிந்து கொள்வாய். யாரை வேண்டுமானாலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளின் நடுவில் மன்னிக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் துரோகங்களை செய்து கொண்டிருப்பவர்களை மட்டும் ஒருபோதும் மன்னித்துவிடக்கூடாது. என் குழந்தையே, ஒரு முறை மன்னிப்பு அவர்களுக்கு கொடுத்து விட்டோம் என்றால் மீண்டும் மீண்டும் அவர்கள் இதே தவறைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். தவறினை செய்யலாம், மன்னிப்பு கேட்கலாம், மீண்டும் நம்மை விட்டு விடுவார்கள் என்றுதான் அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஒருபொழுதும் நீ உண்மையாக்கிவிடக்கூடாது. என் குழந்தையே, எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டிவிடவும் வேண்டும். நான் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்த உண்மை இதுதான். இது போன்ற மனிதர்கள் உன்னை சூழ்ந்து இருக்கின்றார்கள்.
என்ன விஷயம் எதற்காக இப்படி நடக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ளாமல் நீ செய்வது ஒன்றுதான் சரி என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த வாழ்க்கையில் உன்னை விட அதிகமான எண்ணங்களை தெளிவாக கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவரவர் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீ மட்டும் என்னவோ எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உன்னுடைய முனைப்பாடு அதிகமாகத்தான் இருக்கின்றது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இனிமேலாவது இந்த வாழ்க்கையை நோக்கி நீ நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாமே நல்ல மாற்றத்திற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இனியாவது இது போன்ற மனிதர்கள் உன்னை சூழ்ந்து வரும் பொழுது சற்று கவனமாக இருக்க நீ பழக வேண்டும். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பிவிடக்கூடாது. யாருடைய வார்த்தைகள், யாருடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் எந்த பாதிப்பையும் கொடுக்காமல் இருக்கின்றதோ அவர்களோடு எப்பொழுதுமே நட்போடு இருப்பதில் எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் யாருடைய வார்த்தைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்தி விடுகின்றதோ அவர்களிடத்தில் எல்லாம் நீ என்னாலும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது அத்தனை சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதையும் கொடுத்து விடுவதில்லை. உனக்கு அப்படியே இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறது என்றால் அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? என் தங்கமே, நான் இன்று இந்த நொடி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் உன்னை சூழ்ந்திருக்கின்ற அத்தனை போலியான உறவுகளையும் விரட்டியடித்து உன்னை சுற்றி இந்த தாயானவள் என்னை போன்ற நல்ல உறவுகளை கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். இது நாள் வரையிலும் உனக்குள் ஏற்பட்ட அத்தனை விதமான சூழ்ச்சிகளும் விலகி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி நிற்கப் போகின்றார்கள். இவர்களோடு வா நாம் இத்தனை காலம் பேசினோம், இவர்கள் இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டுதான் நம்மோடு நடித்தார்களா என்பதனை நீ வெளிப்படையாகவே உணரப்போகின்றாய். யாரிடத்தில் என்ன விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதில் என் குழந்தை நீ தெளிவாக இருந்து விட்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராமல் உன்னை நீ காத்து கொள்ள முடியும்.
யாருடைய உதவியையும் ஒரு நாளும் நீ நாட மாட்டாய். யார் என்ன சொன்னாலும் வெள்ளந்தியாகவும் வெகுளித்தனமாகவும் நம்பிவிடாதே. அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதை அறிந்து கொண்டு நீ அதில் முடிவுகளை எடுக்க வேண்டும். உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால் உனக்கு அதிலிருந்து வருகின்ற முடிவுகள் தெளிவாக இருக்கும் என்பதனை எல்லோரும் உணர வேண்டும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நீ தெளிவோடு இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.